போரை துவங்கும் டிரம்ப்! வெனிசுலாவிற்கு அமெரிக்கா வார்னிங்! போர்க்கப்பல், போர் விமானங்கள் குவிப்பு! அமெரிக்காவிற்கும் வெனிசுலா நாட்டிற்கும் இடையே நீண்ட காலமாக பிரச்சனை உள்ளது. தற்பொழுது டொனால்ட் ட்ரம்ப் அதிபரானது முதல் இந்த பிரச்சனை இன்னும் அதிகரித்துள்ளது. கரீபியன் கடலில் வெனிசுலாவை குறிவைத்து அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் USS Jason Dunham எனும் போர்க்கப்பலை நிலைநிறுத்தி தாக்குதல் நடத்தப்பட்டது. இதற்கு பதிலடியாக அந்த போர்க்கப்பல் மீது F-16 ரக போர் விமானங்களை வெனிசுலா பறக்கச் செய்து மிரட்டியுள்ளதால் இரு நாடுகளிடையே போர் பதற்றம் அதிகரித்துள்ள நிலையில் அதன் பின்னணி பற்றிய பரபரப்பான தகவல்கள் வெளியாகியுள்ளன. தென் அமெரிக்க நாடுகளில் ஒன்றாக வெனிசுலா உள்ளது. கடந்த ஆண்டு நிலவரப்படி பார்த்தால் வெனிசுலாவில் மொத்தம் 2.80 கோடி மக்கள் உள்ளனர். வெனிசுலாவும் அமெரிக்காவும் நேரடியாக எல்லைகளை பகிர்ந்து கொள்ளவில்லை. இரு நாடுகளின் இடையே கரீபியன் கடல் அமைந்துள்ளது. ஒரு காலத்தில் இரு நாடுகளும் நட்பாக இருந்தன. வெனிசுலாவிற்கு அமெரிக்காவிலிருந்து போர் விமானங்கள், ஆயுதங்கள் வழங்கப்பட்டன. குறிப்பாக அமெரிக்கா சார்பில் வெனிசுலாவிற்கு F-16 ரக போர் விமானங்கள் வழங்கப்பட்டன. 1982ஆம் ஆண்டில் வெனிசுலா மற்றும் அமெரிக்காவின் லாக்ஹீட் மார்டின் நிறுவனத்துடன் ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டது. அந்த ஒப்பந்தத்தின்படி அமெரிக்கா F-16 ரக 24 போர் விமானங்களை வெனிசுலாவிற்கு வழங்கியது. இந்த விமானங்கள் 1982ஆம் ஆண்டு முதல் 1985ஆம் ஆண்டிற்குள் வழங்கியது. அதுவரை F-16 ரக போர் விமானங்களை அமெரிக்கா தான் பயன்படுத்தி வந்தது. இந்த ஒப்பந்தத்தின்படிதான் அமெரிக்கா லத்தீன் அமெரிக்கா நாட்டிற்கு முதல் முறையாக F-16 ரக போர் விமானங்களை வழங்கியது. அது மட்டுமின்றி அந்த போர் விமானங்களை அப்கிரேட் செய்யும் பணிகளை அமெரிக்காவே மேற்கொண்டு வந்தது. இப்படி நல்ல நட்பாக இருந்த இரு நாடுகளிடையே கடந்த 2000 ஆண்டில் பிரச்சனை ஏற்பட்டது. வெனிசுலாவின் அதிபராக இருந்த ஹூகோ சாவேஷ் மற்றும் நிக்கோலஸ் மதுரே ஆகியோரின் செயல்பாடு அமெரிக்காவிற்கு பிடிக்கவில்லை. இதனால் இரு நாடுகள் இடையேயான உறவில் விரிசல் ஏற்பட்டது. இந்த விரிசல் தற்பொழுது வரை தொடர்ந்து வருகின்றது. இதற்கு அந்த நாட்டின் அதிபராக இருக்கும் நிக்கோலஸ் மாதுரே தான் முக்கிய காரணமாகும். இவர் கடல் வழியாக அமெரிக்காவிற்கு போதைப் பொருள் கடத்துவதாக குற்றச்சாட்டு உள்ளது. இந்த குற்றச்சாட்டை டொனால்ட் ட்ரம்ப் முன்வைத்துள்ளார். இதனால் இரு நாடுகள் இடையேயான உறவு நாளுக்கு நாள் மோசமாகி வருகின்றது. அது மட்டுமின்றி நிக்கோலஸ் மதுராவை கைது செய்ய உதவினால் 438 கோடியை பரிசுத் தொகையாக உயர்த்தி ட்ரம்ப் அறிவித்துள்ளார். இது தவிர கரீபியன் கடலில் டொனால்ட் ட்ரம்ப் அமெரிக்காவின் போர்க்கப்பலான USS Jason தன்ஹம்மை நிறுத்தி வைத்துள்ளார். வெனிசுலா கடற்கரையில் போதைப் பொருட்கள் கடத்த முயன்றதாக கூறி கப்பல் மீது சில நாட்களுக்கு முன்பு தாக்குதல் நடத்தப்பட்டது. இதில் 11 பேர் பலியாகினர். இது இரு நாடுகளிடையேயான பதற்றத்தை இன்னும் அதிகரித்தது. இப்படியான சூழலில்தான் திடீரென்று அமெரிக்காவின் போர்க்கப்பலின் மேலே வெனிசுலா தனது F-16 ரக போர் விமானங்களை இரண்டை பறக்கவிட்டு மிரட்டியுள்ளது. இது டொனால்ட் ட்ரம்பை கோபப்படுத்தியுள்ளது.
இது தொடர்பாக அமெரிக்க பாதுகாப்புத்துறை சார்பில் வெனிசுலா தனது ராணுவ வலிமையை காட்ட இப்படி செய்துள்ளது. இதுபோன்ற நடவடிக்கை தொடரும் பட்சத்தில் வரும் காலத்தில் உரிய பதிலடி அளிக்கப்படும். இந்த பதிலடியால் ஏற்படும் இழப்பிற்கு வெனிசுலா தயாராக இருக்க வேண்டும் என மிரட்டியுள்ளது.